வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூண் இருக்குல்ல, அதை ஆய்வு செய்ய தமிழக தொல்லியல் துறை சார்பாக 7 பேர் கொண்ட ஒரு கமிட்டி நேற்று போய் ஆய்வு செஞ்சிருக்காங்க. 3 மணி நேரத்துக்கு மேலாக ஆய்வு நடந்திருக்கு அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட முடியுது. இப்போ பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இது உள்நோக்கம் கொண்டதாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே கோர்ட்டில் கேஸ் நடக்குது, சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடெல்லாம் பண்ணியிருக்காங்க தமிழக அரசாங்கம். இங்கே மதுரை கோர்ட்டில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கெல்லாம் நடந்துக்கு இருக்கு. இந்த நேரத்தில் தமிழக அரசாங்கம் தொல்லியல் துறையை விட்டு இந்த ஆய்வு நடத்துவதற்கான காரணம் என்ன? ஏற்கனவே தீபத்தூணை நில அளவைக்கல் அப்படின்னு சொல்லிட்டு திமுக உருட்டிக்கு இருக்காங்க. அந்த உருட்டலுக்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில தான் இந்த தொல்லியல் துறையுடைய ரிப்போர்ட் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா திமுக அரசாங்கம் நடக்குது, திமுக அரசாங்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் திமுக அரசாங்கத்திற்கு எதிராகலாம் அறிக்கை விடுவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு பாஜகவினர் இந்த ஆய்வுல டெஃபினட்டா உள்நோக்கம் இருக்கும் அப்படின்னு சந்தேகத்தை எழுப்புறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவருடைய சமூக வலைதளத்துல திமுக அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. எதுக்கெடுத்தாலும் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு டெல்லிக்கு எப்போதுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா உண்மையிலேயே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் கிடையாது. திமுக அரசாங்கம், திமுக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவுட் ஆஃப் கான்டாக்ட் முதல்வராக தான் இருக்காரு. இப்ப கூட பாருங்க, திருவள்ளூர் மாவட்டத்தில் பாலவாக்கம் அப்படிங்கிற இடத்துல அரசு உயர்நிலை பள்ளி இருக்கு மற்றும் ஊத்துக்கோட்டை அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளி இருக்கு. இந்த ஸ்கூல்ஸ்ல மொத்தம் 1000 மாணவ மாணவியர்களுக்கு மேலாக படிக்கிறாங்க. போதிய கட்டிடம் இல்லாம மைதானத்தில் உட்காந்து அவங்க படிக்கக்கூடிய புகைப்படம் வெளிவந்திருக்கு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனேயே 10,000 நியூ பில்டிங்ஸ் கட்டுவோம் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் அந்த வாக்குறுதியை துளியும் நிறைவேற்றவே இல்லை. நாங்களும் கடந்த 4 வருஷமாக கேட்டுக்கிட்டே இருக்கோம், எவ்வளவு நியூ பில்டிங்ஸு கட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெள்ளை அறிக்கையை வெளியிட சொல்லி தினமும் கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனால் திமுக அரசாங்கம் அந்த வெள்ளை அறிக்கையை வெளியிடவே இல்லை. இப்போ பாருங்க, கட்டிடம் இல்லாமல் மைதானத்தில் உட்காந்து படிக்கக்கூடிய ஒரு மோசமான நிலையில் தமிழக பள்ளி கல்வித்துறை இருக்குது. இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணாமல் எதுக்கெடுத்தாலும் தமிழ்நாடு டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோலு அப்படின்னு இந்த வசனம் பேசுறதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை அப்படின்னு அண்ணாமலை திமுக அரசாங்கத்தை கடுமையாக சாடியிருக்காரு. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, justice gr Swaminathan இருக்கார்ல, அவருடைய கெரியரில் அவருடைய பெர்ஃபார்மன்ஸை எல்லாரும் எப்படி தெரியுமா பாராட்டுறாங்க? சட்டத்துறையில் அனுபவம் இருக்கிறவங்க, இந்த கோர்ட்டு கேஸு, ஹியரிங்கு, ப்ரொசீடிங்ஸு இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு justice gr Swaminathan ஒரு மிகப்பெரிய ஒரு மேதையாக தெரிவார். ஏன்னா அவர் நீதிபதியாகி 8 வருஷத்தில் 73,505 மெயின் கேசஸை டிஸ்போஸ் பண்ணியிருக்காரு, முடிச்சு வச்சிருக்காரு, தீர்ப்பு கொடுத்து முடிச்சு வச்சிருக்காரு. ஒரு கேஸ் இல்லை, 2 கேஸ் இல்லை, 8 வருஷத்தில் 73,505 மெயின் கேசஸ்.
அப்போது ஒரு வருஷத்துக்கு ஆவரேஜாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 9188 கேசஸை முடிக்கிறாரு, தீர்ப்பு கொடுத்து டிஸ்போஸ் பண்ணுறாரு. ஒரு வருஷத்துக்கு 9188 கேஸு. ஒரு வருஷம்னா 365 நாள். அப்போ ஒரு நாளைக்கு 25லேருந்து 26 கேசஸை விசாரித்து தீர்ப்பு வழங்குறாரு. எப்படிப்பட்ட பர்ஃபார்மன்ஸ்ன்னு பாருங்களேன். அதான் ஒருத்தர் சொல்கிறாரு, அந்த நீதித்துறையை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒருத்தர், இந்த கோர்ட்டு தீர்ப்பெல்லாம் சமூக வலைதளத்தில் அப்டேட் பண்ணுவார்ல, அந்த பிரபலம் சொல்கிறாரு, GR Swaminathan does not hesitate to begin court at 9 AM and continue till late evenings அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. ஷார்ப்பாக 9 மணிக்கு இந்த கோர்ட்டு ப்ரொசீடிங்ஸை விசாரணையை துவக்க GR Swaminathan தயங்கியதில்லை. அந்த விசாரணையை லேட் ஈவினிங்ஸ் வரைக்கும் அவர் விசாரித்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கையும் அவர் தயங்கியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. எப்படிப்பட்ட பர்ஃபார்மன்ஸு! இப்படிப்பட்ட ஒரு நீதிபதியை பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு இண்டி கூட்டணி துடிக்கிறாங்க பாருங்க. மக்கள் ஒருபோதும் இண்டி கூட்டணியை ஏற்க மாட்டாங்க இந்த விஷயத்தில் அப்படின்னு பாஜகவினர் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.